srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்குது. இன்னைக்கு சந்திரன் நமக்கு காலை பொழுதில் மட்டும் தனுசு ராசியில் அவர் இருக்கிறார், சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் அவருக்கு மகர ராசிக்கு போயிடுறார். ஸோ நான் இன்னைக்கு பலன்கள் உங்களுக்கு முக்கால்வாசி மகர ராசிக்கு உண்டான சந்திரனை வைத்து தான் பலனை சொல்ல போகிறேன். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு திங்கட்கிழமை ஒரு அழகான திங்கட்கிழமை காலை பொழுது ரொம்பவுமே ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மந்த் எண்டு வேறு, அண்டு சில பேர் வேலை மாறலாமா, இல்லை இதே வேலையில் இருக்கலாமா, இதை நான் ஆஃபீஸில் சொல்லியே ஆகணுமே, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதற்கு இன்றைக்கி நல்ல முடிவெடுக்கக்கூடிய ஒன்று. மேஷ ராசிக்காரர்களுக்கு டைம் நல்லா இருக்குது. ஸோ புதுசாக தான் ஒரு விஷயம் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நமக்கு தோணும். ஸோ புது ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறது, புதிய விஷயங்களை ஒத்துக்கிறது, இல்லை புதிய மாற்றங்களை எதிர்கொள்வது, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாள் நமக்கு சிவனை வழிபாடு செய்யலாம். அண்ட் காலை வேளையில் இன்றைக்கி அரிசி தானம் பண்ணுங்கள், பசுமாடுக்கு கூட கொஞ்சோண்டு கொடுங்க. ரொம்பவுமே இந்த நாள் நமக்கு ஸ்மூத்தான ஒரு சேலிங்காக இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும் சொல்லலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சந்திரன் பாக்கியத்தில் இருக்கிறார். ஸோ காலையில் வரைக்கும் உங்களுக்கு சந்திரன் தனுசுல இருக்கிறார், அப்புறம் மகரத்துக்கு போயிடுறார். அதனால் மகரத்துக்கு போகிற சந்திரன் ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்பவுமே அனுகூலமாக இருப்பார். அதுவும் இன்றைக்கி சாயங்காலம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு நவகிரகத்தில் சந்திரனுக்கு விளக்கேற்றலாம். இல்லை ஏதாவது ஒரு அம்பாள் சன்னதியில் நெய் தானம் பண்ணுங்க, நமக்கு கிரக தோஷங்கள் எல்லாம் தீரும். டெய்லி தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒருத்தருக்கு வீட்டில் குடும்ப பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தங்களுக்கு ஆஃபீஸில் ஆஃபீஸ் பிரச்சனையாக இருக்கும், உங்களுக்கு ஒரு சிலருக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும், ஆனால் ஆரோக்கியம் பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி இன்றைய நாளில் ஒரு நெய்யை கொண்டு போய் அம்பாள் சன்னதியில் தானம் பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு ரிலீஃப் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. தினம் காலையில் எந்திரிச்சோன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நமக்கு ஒரு ப்ராப்ளம்னு வரும். பட் நம்ம இதிலிருந்து இன்றைக்கி எப்படி நன்மையை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் ராசி பலன்களே. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நிறைய நல்ல செய்திகள் இருக்கும். அண்ட் மனசில் நிறைய சஞ்சலம் இருக்கும். இது எல்லாமே மாறி ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான நாளாக அமைகிறது. அம்பாளுக்கு இன்று நெய் தானம் செய்யும் பொழுது மன சஞ்சலங்கள் விலகும்.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு நிறைய குடும்ப பொறுப்புகள்லேருந்து நாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி அப்பாடா பரவாயில்ல, இந்த எனக்காக சில நாள் வாழறது அப்படின்னு இருக்கும் இல்லையா? இப்போல்லாம் சொல்கிறாங்கல்ல மீ டைம் அப்படின்னு. அந்த மாதிரி மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மீ டைம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதில் எப்படி நாம தான் முடிவெடுக்கணும்? எல்லா வேலைகளையும் நாம தான் செய்யணுமா, இல்லை நான் இந்த வேலையை தான் செய்வேன் அப்படிங்கிறத சொல்லணுமா அப்படிங்கிறத at one point of time நம்ம வந்து நம்மளுடைய மனசில் இருக்கிறத ஓப்பன் அப் பண்ணாதான் நமக்கும் சில காலகட்டங்கள் வாழ முடியும் அப்படிங்கிறது இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் அந்த மாதிரி இன்றைக்கி நான் போய் இதை பேச போகிறேன், ஆஃபீஸில் இதை பேச போகிறேன், வீட்டுக்கார்ட்ட இதை பேச போகிறேன், பிள்ளைங்கக்கிட்ட இதை பேச போகிறேன், அந்த மாதிரி இன்றைக்கி நீங்கள் என்ன உங்கள் மனசில் இருக்கோ அதை தெளிவாக பேசிட்டீங்கன்னா இந்த நாள் மட்டுமல்ல வரக்கூடிய நாட்களும் உங்களுடைய நாட்களாகத்தான் இருக்கும். திங்கக்கிழமையான இன்றைய நாள் இன்னைக்கு மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட மனசில் நிறைய தெளிவும் மன அமைதியும் கிடைக்கும். கோயிலில் போயிட்டு அரிசி தானம் பண்ணலாம். கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்போ சந்திரன் கார்த்தால வரைக்கும் சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 7ஆம் இடத்திற்கு அவர் மாறுறாரு. ஸோ இந்த சந்திரன் 7ஆம் இடத்திற்கு போகும்பொழுது திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு நல்லா கைகூடும். இன்றைக்கி அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணலாம். அஷ்டமத்தில் இருக்கே சனி பரவாயில்லையானா தாராளமாக அந்த அஷ்டம சனியிலையும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். மனசுக்கு அமைதியாக இருக்கும், ஆறுதலாக இருக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் இன்னைக்கு திங்கட்கிழமை கண்டிப்பாக ருத்ர ஜபம் பண்ணலாம். சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள். இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மன நிறைவான நாளாக இருக்கும். மன தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபங்களும் அதிகரிக்கலாம். கன்னிராசி நேயர்கள். இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். திருமண யோகங்கள் கைகூடும். வழக்குகள் விசாரணைகளில் இன்று வெற்றியை காணக்கூடிய நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நிறைய உங்களுக்கு லாபத்தை ஈட்டி தரும். அதே மாதிரி இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வரவை விட இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகளாகவே அமையும். நண்பர்களின் உதவி இந்த மனசிற்கு திருப்தியை தரும் இன்றைய நாளில். இன்னைக்கு கன்னிராசி நேயர்கள் வந்து விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம்.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சில விஷயங்கள்ல ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஏமாற்றம் இல்லாமல் இருக்க அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது நிறையா அதுக்கு வேறுபாடுகள் இருக்குது. டிகிரிஸ் வந்து மாறலாம். ஒரு சில சமயங்களில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட காசை கொடுத்துட்டு ஏமாறுவோம். ஸோ கடன் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம எங்கேயாவது போகும்பொழுது ரொம்ப பரிதாபப்பட்டு எங்கேயாவது இறக்கப்பட்டு நம்ம முட்டாளாயிட்டு வந்து நிற்போம். ஸோ இன்றைய நாளில் உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு உங்கள் புத்திக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்டெலிஜென்ஸ் தேவை துலாம் ராசி நேயர்களுக்கு. இந்த பாசத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் எச்சரிக்கை தேவை. இமோஷ்னலாக நம்ம வீக்காக இருப்போம். அதனால் இன்று எதற்கு நம்ம ஆமாம் சொல்கிறோம், எதுக்கு இல்லை சொல்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு பண்ணணும். இன்றைக்கி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் உதவிகளும் கிடைக்கும். சரி, யாரை போய் வணங்கலாம்? கருடனை வணங்குறது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் நிறையா இருக்கும். இன்றைக்கி உங்கள் குழந்தைங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குழந்தைங்களுக்காக நீங்கள் மருத்துவ செலவு செய்யணும். ராகுவும் செவ்வாயும் 5ஆம் இடத்துல இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு அடிபடுறது, இல்லை குழந்தைங்களுக்காக மருத்துவ செலவு பண்ணுறது, ஹாஸ்பிட்டலுக்காக நம்ம ஓடுறது, இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு ஒரு பயத்தையும் கொடுக்கும் இல்லையா குழந்தைங்க விஷயத்தில். அதனால் குழந்தைங்க விஷயத்தில் ஆரோக்கியத்தை பார்த்துக்கலாம். தேவையில்லாமல் இந்த மருத்துவ செலவுகள் செய்யும் பொழுது என்னடா சும்மா உட்காந்துருந்த குழந்தை கீழே விழுந்து பாரு, நம்ம இப்படி செலவு பண்ணுறோமே அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்கும். இன்று திங்கட்கிழமை காலை வேளையில் சிவன் ஆலய வழிபாடு மற்றும் அம்பாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நந்திக்கு வந்து இன்னைக்கு போய் தீபம் போடுங்க. இந்த குழந்தைகள் இருந்த சின்ன சின்ன உடல் உபாதைகள் எல்லாமே தீரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப அலைச்சல் இருக்கும் இன்னைக்கு. நமக்கு சின்னதாக நமக்கு அதுவும் இப்போ சென்னையில் I think நமக்கு இந்த அலைச்சல் எல்லாருக்குமே இருக்குன்னு நினைக்கிறேன். 12 ராசிக்காரருக்கும் பக்கத்தில் போகிற இடத்துக்கு நம்ம வந்து ஒரு 4 கிலோமீட்டர் இதை சுற்றி போய் வந்து பண்ணக்கூடிய அந்த ரோட் டிராஃபிக்காக இருக்கட்டும், மெட்ரோ ரயில் ஒர்க்காக இருக்கட்டும், சில சமயத்தில் நமக்கு ரொம்ப எரிச்சலாகவும் கோபமாகவும் இருக்கும். அதுவும் டிரைவ் பண்ணுறவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். ஸோ இந்த தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சின்ன பக்கத்தில் இருக்கிற வேலைக்கு நம்ம 10 வாட்டி அலையணுன்னா எவ்வளோ கோபம் வரும் இல்லையா? ஒன்று நாம் எதையாவது ஒன்று மறந்து வச்சுருவோம், இல்லைன்னா அங்கே போகும்போது அந்த ஆள் இருக்க மாட்டாங்க, இல்லை நம்ம எந்த பர்பஸ்க்காக போகிறோமோ இந்த பிரான்ச் இல்லை நீங்கள் அந்த பிரான்ச்சுக்கு போங்கன்னுவாங்க. ஸோ இந்த எல்ஐசி விஷயங்களாக இல்லை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒரு விஷயத்துக்கு போகும்பொழுது இங்கே இல்லை அங்கே போங்கன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஒர்க்காக இன்றைக்கி இருந்தாலும் தனுசு ராசி நேயர்கள் கொஞ்சம் இன்றைக்கி பண்ணணுமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் கொஞ்ச நேரத்துக்கு நம்ம ராசியில் இருக்கார். அப்புறம் அவர் வந்து மத்தியானத்துக்கு மேலே 2ஆம் இடத்திற்கு போயிட்டார். நிறைய அலைச்சல், நிறைய மன சஞ்சலங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இன்று நம்ம வெளியில் போகிற வேலையாக இருந்தால் இன்றைக்கி மாற்றிக்கலாம். ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுக்கோங்க.
வேலையை வந்து வீட்டில் இருந்தே பாருங்கள். முக்கால்வாசி எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயங்காலம் ஏதாவது வெளியில் போகணுன்னா உங்கள் வேலைகளை செய்யலாம். மகர ராசி நேயர்கள் இன்னைக்கு மகத்தான நாளாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னைக்கு மகர ராசி நேயர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரார் இல்லையா? ஸோ the transition of சந்திரன் தனுசுலேருந்து மகரத்துக்கு வரும்பொழுது நமக்கே என்னன்னு தெரில, எனக்கே சும்மா ஒரு மைண்ட் வந்து ரொம்ப பாதரிங்காக இருக்குது. தேவையில்லாத விஷயங்களுக்கு ஒரு பயம், இல்லை தேவையில்லாத விஷயங்களுக்கு உட்காந்து கவலைப்படுறது. ஸோ இப்படியாக நம்ம பொழுது வந்து இன்னைக்கு போகும்பொழுது நம்ம திரும்பி பார்க்கும்போது சாயந்தரம் ஆகிடும். ஸோ the whole day நம்ம வந்து ஒன்று வருத்தப்பட்டிருப்போம், கவலைப்பட்டிருப்போம். ஆனால் எந்தவித சம்பவமும் நடந்திருக்காது. ஒன்று பாஸ்ட்டை நினச்சி வருத்தப்படுவோம், இல்லை ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுவோம். இது ரெண்டுமே இல்லாமல் இன்றைய நாளுக்காக வாழுங்க. You live for the present and live for today. So மகர ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி டிஸ்க்ளைமர் அதுதான். இன்றைக்கி சந்திரன் மாறுறதுனால ஒன்று, ஐயோ நாளைக்கு எனக்கு உடம்பு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சின்னு கவலைப்படுவோம். அது வரும்போது பார்த்துக்கலாம். இல்லை எங்கள் அம்மா என்னை ஏமாற்றிட்டா, இல்லை எங்கள் ஆஃபீஸில் என்ன சண்டை போட்டு போயிட்டாங்க, நான் இவ்வளோ உழைச்சேன் எனக்கு பணமே வரல, அதை பற்றி நினைக்காதீங்க, ஏன்னா வரப்போகிறது கிடையாது. இன்றைக்கி நான் யாரை பார்க்கலாம், யாரோட இருந்தால் நான் சந்தோஷமாக இருக்கலாம், எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு திருப்தியாக இருக்கும், உங்களுடைய மனசுக்கு ஏற்றாற் போல இருங்க. இன்றைக்கி தேவையில்லாத விஷயங்களை போட்டு சஞ்சலப்பட வேண்டாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சோம்பேறித்தனத்தை நிறையா கொடுப்பார். நிறைய வேலைகள் இருந்ததுன்னா மடமடன்னு முடிச்சிடுங்க. ஏன்னா ஒத்தி போடுவதோ இல்லை தள்ளி போடுவதோ நமக்கே இன்றைக்கி என்னென்ன தோணும் அப்படின்னா ரொம்ப பைல்டப் ஆயிடுச்சுன்னா கஷ்டம். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இன்றைக்கி உடல் சோர்வு இருக்கும், மன சோர்வு இருக்கும், அதனால் சோம்பேறித்தனமும் இருக்கும். கும்பராசி நேயர்கள் அதுலேருந்து வெளியில் வரணும். திங்கக்கிழமையான இன்றைக்கி காலையிலேயே ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. ஆஃபீஸ்லேயுமே நம்ம கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். 2ல் ராகு செவ்வாய் இருக்காங்க. பொது இடங்களுக்கு போகும்பொழுதும் சண்டை போடாமல் இருங்க. யாரோ வண்டியை எங்கேயோ நிறுத்திட்டாங்க, இல்லை வண்டியை அவங்களும் எடுக்க சொல்கிறது, இல்லை நாம் வண்டியை எங்கேயாவது இது பண்ணுறது, ஸோ நம்மளோட வண்டி வாகனங்களுக்கு ஏதாவது சேதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி சனியினுடைய பாதிப்பு நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் நிதானத்துடன் இருப்பது நல்லது. இன்றைய நாளில் காலை வேளையில் நவகிரக வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து நமக்கு லாபத்தில் வரப்போறாரு. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள். சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பெருத்த லாபங்கள் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு தெளிவு, சிந்தனையில் வந்து ஒரு நல்ல சந்தோஷம், இது எல்லாமே இருக்கக்கூடிய நாள். ஸோ இன்றைக்கி நீங்கள் எது செஞ்சாலுமே வெற்றி உங்களுக்கு தான். இன்று மீனராசி அன்பர்கள் திங்கட்கிழமை சிவபெருமானினுடைய வழிபாடு சிறந்தது.
12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
தைராய்டு சம்பந்தப்பட்ட உடல் குறைபாடுகள் வர எந்த கிரகம் காரணம்?
தைராய்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா it's an hormonal imbalance தான் தைராய்டுங்கிறது. ஸோ சந்திரன் செவ்வாய் தான் இதற்கு காரணமாக இருப்பாங்க. சந்திரன் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறது தான் சந்திரன். ஸோ செவ்வாய் எங்கே பிளேஸ்மெண்ட்டு, இந்த சந்திரன் செவ்வாய் பார்வை சரியில்லை அப்படிங்கன்னா தைராய்டு வந்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சந்திரன் செவ்வாய் ஜாதகத்தில் நல்லா இருக்காது. ஒன்று சேர்ந்தே இருக்கும், இல்லை 6ஆம் இடத்துல இருக்கும், இல்லை சந்திரன் செவ்வாய் நீச்சம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ சந்திரன் விருச்சிக ராசியில் சந்திரனோட செவ்வாய் இருந்தாலும் அவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்சஸ் ஜாஸ்தி இருக்கும். கடக ராசியில் செவ்வாயும் சந்திரனும் இருந்தாலும் அவங்களுக்கும் ஹார்மோன் இம்பேலன்சஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். அதில் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த தைராய்டு ப்ராப்ளம் அப்படிங்கிறது வரும். ஸோ தைராய்டுங்கிறது இந்த கழுத்தில் இருக்கக்கூடியது தான் இல்லையா. அதனால் ராசிகளில் பார்க்குறச்சே இந்த மேஷ ராசிக்காரர்கள் சிரஸ்ன்னு சொல்கிறது, ரிஷப ராசிக்காரர்களுக்கு நெத்தி மற்றும் முகம், இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ஷோல்டர்ஸு. ஸோ பொதுவாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு தான் இந்த கழுத்து பகுதியே சொல்கிறது. ஸோ கடகராசியில் இருக்கக்கூடிய நிறைய லேடிஸ்க்கு அதுவும் இந்த செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்குது அப்படின்றச்சு அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி டியூஸ்டே டிஃபால்ட்டாக ஒரு பிடி துவரம் பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டே வாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வெண்கலத்தில் ஏதாவது ஒன்று, நீங்கள் வெண்கலத்தில் பாத்திரம் ஏதாவது வாங்கிட்டு அது ஃபுல்லாக துவரம் பருப்பு நல்லா நிரப்பி அதை நிரப்பின பாத்திரத்தோட யாருக்காவது அதை வந்து நீங்கள் தானமாக கொடுத்தா ரொம்ப நல்லது. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவில் போகிறச்சே கூட அது செவ்வாய் அங்காரகனுடைய க்ஷேத்திரம் இல்லையா, ஸோ அங்கே வந்து நீங்கள் கொடுங்க. அண்ட் லேடிஸ் ஜென்ரலி முருகப்பெருமானுக்கு மாதுளம்பழ நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் அதை செவ்வாய்க்கிழமை சாப்பிட்டீங்கன்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்சஸ்க்கு அதுவே நல்ல பரிகாரமாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் ராசி பலன்கள் எல்லாம் பார்த்தோம். தைராய்டு சம்மந்தப்பட்ட ஒரு அழகான கேள்வி, அதற்கு என்னால் என்ன முடிஞ்சதோ ஒரு சின்ன மருத்துவராக கூட உங்களுக்கு நான் வந்து அதுக்கான ஒரு ரெமெடியும் நான் சொல்லிட்டேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.